வணக்கம் மக்களே, தமிழ்நாடு கால்நடை வளர்ச்சி துறையில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜாப்போட நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். லிங்க் கொடுத்துருப்போம், அதை நீங்கள் கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்ன எஜுகேஷன் தேவை, அதுக்கப்புறம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ பேர் மந்த், எவ்வளோ சேலரி கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல Application Form டவுன்லோட் பண்ணுங்க லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆன ஃபைலை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து மொத்தம் ரெண்டு பேஜஸ் இருக்குது. இந்த ரெண்டு பேஜஸ்லையும் இவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களுக்கு அப்ளை பண்ண என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத நீங்கள் ரீட் பண்ணிட்டு அவங்க சொல்கிறத அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா, டெலிகிராம் மெசேஜ் பண்ணால் நம்ம அட்மின் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நண்பர்.